புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர். கமலக்கண்ணன் ஆலோசனையின் பேரில் முன்னாள் அமைச்சர் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.பி. சண்முகநாதன் அறிவுறுத்தலின்படி முன்னாள் முதல்வரின் 77வது பிறந்த நாள் அண்ணா தொழிற்சங்க தூத்துக்குடி மண்டல செயலாளர் ஆர். கல்விக்குமார் தலைமையில் மண்டல இணை செயலாளர் வி. லட்சுமணன் முன்னிலையில் அரசு போக்குவரத்து கழக தூத்துக்குடி புறநகர் கிளையில் வைத்து ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு மாலைகள் அணிவித்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மண்டல இணை செயலாளர் நீதி பாலமுருகன், ராமசாமி, சக்திவேல், வீரபாண்டியன், பொன்னம்பலம், ராபின்சன், மகேந்திரன், தென்கரை ராஜ்குமார், அன்பரசு, பிரபாகர், முத்துக்குமார், கணேசன், டேனியல் தாஸ், ராமச்சந்திரன், லட்சுமண பெருமாள் மற்றும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.